வணக்கம். ஃபேஷன் வித் கீர்த்திலேருந்து கீர்த்தி ஜெயகாந்த். உங்களுக்கான குட் மார்னிங். ஒரு ஸ்பெஷல் வாங்க சாப்பிடலாம். சண்டே ஸ்பெஷல். நீங்கள்லாம் என்ன சாப்பிட்டீங்க சண்டே? நான் வந்து இன்னைக்கு அரிசி உப்புமா, ஜோ ஃபுட்டு. ஆக்சுவலி இதில் வெங்காயம் போடக்கூடாது. சரி, நான் போட்டு பார்க்கலாம் எனக்கு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. வெங்காயம் இருந்தால் தான், இல்லாமல் இருந்தால் சூப்பராக இருக்குது. வெங்காயம் இருந்தாலும் ஓகே, சின்ன வெங்காயம் தான் நாங்கள் யூஸ் பண்ணுவோம். நல்லா இருக்குங்க. அப்புறம் இல்லை, இது லீலா தான் செஞ்சா. நான் செஞ்சால் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் இருக்கும், கம்மியாக எண்ணெய் போட்டிருக்கு, பரவாயில்ல, டேஸ்ட் உடம்புக்கு நல்லது தானே. அப்புறம் புதினா ஃப்ரெஷ்ஷாக இன்னைக்கு புதினா. ஏன்னா நான் இந்த மந்த்து நான் நான்வெஜ் சாப்பிட மாட்டேன், ஆடி மாதம், அதனால் நோ நான்வெஜ். ஓகே, இது வந்து சிகப்பரிசி அவல் இருக்குல்ல, அதில் செஞ்ச கொழுக்கட்டை. அவலை நல்லா ஊற வச்சுட்டு, இது என்னோட ரெசிபி தான், இதுவும் என்னோட ரெசிபி தான் எல்லாமே. அவலை ஊற வச்சுட்டு புளிஞ்சு எடுத்து மிக்சியில் ஒரு பொடி மாதிரி பண்ணிவிட்டு அதில் தேங்காய், அப்புறமேட்டு வந்து நாட்டு சக்கரை போடுறவங்க போட்டுக்கலாம். வெல்லத்தை எடுத்து பாவு காய்ச்சி கொஞ்சமாக இதுக்கேற்ற மாதிரி வெல்லம் எடுத்து பாவு காய்ச்சி அதை வடித்து மண்ணை எடுத்துட்டு வெல்லம் சுத்தமாக எடுத்து அவல், தேங்காய், இது ஏலக்காய் இதெல்லாம் போட்டு செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவல் கொழுக்கட்டை நல்லதுங்க, உடம்புக்கு அவ்வளோ நல்லது அவல் கொழுக்கட்டை. அதுவும் சிகப்பரிசியில் செய்கிறது ரொம்ப நல்லது. வாங்க சாப்பிட்லாம். Thank you so much. First வந்து உங்கள் எல்லாருக்குமே நான் என்ன பண்ணணும் அப்படின்னா தலைவணங்கி நன்றி தான் சொல்லணும் ஃபஸ்ட்டு. சத்தியமாக நான் வந்து பர்த்டேக்கு நான் எப்போவும் இந்த பர்த்டேலாம் கிராண்டாலாம் செலிப்ரேட் பண்ண மாட்டேன். எனக்கு வந்து அது பிடிக்காது. அந்த காசு வந்து நாங்கள் யாராக இருந்தாலும் சரி, எங்கள் வீட்டில் யாருக்குன்னாலும் சரி, அந்த காசு போயிட்டு தேவை உள்ளவர்களுக்கு நான் கொடுத்துருவோம். அந்த மாதிரி யாருக்காவது தேவைப்படுதுன்னா அவங்களுக்கு வாங்கி ஏதாவது வாங்கி கொடுத்துருவோம். எல்லாமே இப்போ ஃபுட்டு நான் வந்து மேக்ஸிமம் ரோட் சைட்ஸில் இருக்கவங்க நிறைய பேர் அப்படியே ரோட்டில் இது உட்காந்துருக்காங்களா அவங்களுக்குலாம் கொடுப்போம். இந்த தடவை பெட்ஷீட்டு, ஸ்லிப்பர்ஸு நிறையா இந்த தடவை பண்ணது அப்படின்றது அதெல்லாமே தெரியல, எனக்கு தோணுச்சு. அதே மாதிரி எல்லாரும் இன்னைக்கு இந்த தடவை பாட்டி தாத்தாவோட செலிப்ரேட் பண்ணோம். சுபம் சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டுக்கு thank you so much. எங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுத்தீங்க. ஏன்னா எங்களுக்கு போய் தேடி அதுவும் கொடுத்தோம். மத்தியானம் வந்து நிறையா நிறையா ரோட் சைட்ஸில் இருக்கவங்களுக்கு ஃபுட்டு நான் வந்து தனியாகவே அது ரெடி பண்ணிட்டோம். அதுக்கு தனியாகவே ஃபுட்டு. ஆனால் எனக்கு என்னென்னா எப்போவுமே ரைஸ் கொடுக்குறோமேன்னு சொல்லிட்டு இந்த தடவை பூரி, கிழங்கு, அந்த மாதிரி ஜாமுன்லாம் வீட்டில் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு ஆசை. அதெல்லாம் செஞ்சு நிறையா பாக்ஸ் பாக்ஸாக போட்டு நிறக்க கொடுத்துட்டேன். கொடுக்குறோம் அப்படின்றதோட சந்தோஷம் அதில் அவ்வளோ ஹாப்பினஸ். பாட்டிங்க ஃபேஸு, தாத்தா ஃபேஸு, அவங்கக்கிட்ட ஆசீர்வாங்கிறது டைரெக்டாக கடவுள்கிட்ட வாங்கின மாதிரி தான். ஏன்னா நான் ஆடிக்கிறதுக்கு கோயில் போயிட்டேன். அன்னைக்கு போக முடியல, ஒர்க்கு ஹெவியும் இருந்தாலும் போயிட்டோம், பக்கத்தில் போயாச்சு. எல்லாம் அந்த கோயில் போல கடவுளை இந்த பக்கம் இந்த ரூபத்தில் பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம். கடவுள் நீங்கள் செய்ய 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 யாராதுன்னு தேடி வரணும். அந்த அளவுக்கு நீங்கள் வந்து நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை செஞ்சுட்டு கடவுளை எங்கே இருந்தாலும் மனசில் கும்பிட்டுட்டு போயிட்டே இருப்பேன்.
Thanks to எல்லாரும் ஆஃபீஸ்க்கு வந்தவங்க. அனைத்து நல்லூர் ஜோவெல்லாம் ஆஃபீஸ்க்கு வந்திருந்தாங்க. ஜோ ஃபுட்காரவங்களாம் ஆஃபீஸில் இருந்தாங்க. எஸ்கே பொட்டிக் அவங்க சாரீஸ் தான், அவங்களும் வேறு லெவலுங்க. எல்லா பிள்ளைங்களும் எல்லாருமே முந்தின நாளே வந்து அம்மா வீட்டில் ஸ்டே பண்ணிட்டாங்க. எனக்கு சர்ப்ரைஸ் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு எனக்கே வீடியோ கால் போட்டுட்டு எங்கள் அம்மா வீட்டில் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. சொன்னா இது எங்கள் அம்மா வீடு தானே, நீ எங்கே இங்கே உட்காந்துருக்காரு தெரியும்ல நமக்கு. அந்த மாதிரி சர்ப்ரைஸ்லாம் கொடுத்தாங்க. எங்கள் அன்னைக்கு thanks. ஆஃபீஸ்லாம் டெக்கரேட் பண்ணாங்க. அதுக்கெலாம் நான் அவ்வளோ சீக்கிரம் டெக்கரேஷனுக்குலாம் காசுலாம் அவ்வளோ போட மாட்டேன். அந்த இடத்துல தேவை உள்ளவர்களுக்கு கொடுக்கணும்னு நினைப்பேன் நான். சொன்னாங்க ஒரு தடவை எங்களுக்கு கொடுங்க சான்ஸுன்னாங்க. சரி, அதுவும் கொடுத்தாச்சு. அடுத்தது ஹாப்பியாக இருந்துச்சு அன்னைக்கு எல்லாருக்குமே. நம்ம ஃபேஷன் வித் கீர்த்தியில் எல்லாருமே அங்கேயே ஒன்று கூடி உட்காந்து சாப்பிட்டோம். நல்லா இருந்துச்சுங்க பர்த்டே. ஒவ்வொரு ஊர் செலப்ரேஷன். ஃபஸ்ட்டு மதுரையோட செலிப்ரேஷன் சொல்லிடுறேன். First pre happy birthday celebration வந்து கோயம்புத்தூர் தான் கொண்டாடினாங்க. அவங்களுக்கு ஃபஸ்ட்டு thanks. அதெல்லாம் எதுக்கு thanks சொல்கிறேன் அப்படின்னா சொல்கிறேன், அதுக்கெல்லாம் அர்த்தம் சொல்கிறேன். நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, எனக்கு யாராவது கிஃப்ட்டு கொடுத்தீங்கன்னா நான் பேஜ் விட்டு வெளியில் எடுத்துருவேன். எனக்கு கிஃப்ட்டு கொடுக்கக்கூடாது, என்னை பாராட்டு இந்த இதெல்லாம் எதுவுமே பேசாதீங்க. நீங்கள் வரீங்க, லைவ் பண்ணுறீங்க, போகிறீங்க, கஷ்டப்படுறீங்க, நீங்கள் அவ்வளோ ஒர்க் பண்ணுறீங்க, உங்கள் காசு வந்து இந்த கிஃப்ட்டில் கொண்டு போய் கொடுக்கறது, கீக்கிமா கிஃப்ட் கொடுத்தாதான். உண்மையாக இருந்து பாசமாக இருந்து உங்கள் வேலையை செஞ்சு நீங்கள் உயர்ந்து நிறைய சேல் பண்ணீங்கனாலே அதுதான் எனக்கு கிஃப்ட்டு. உங்கள் குடும்பத்தை கவனித்து உங்கள் பிள்ளைங்க தேவைகளை வாங்கி கொடுங்க, அதுதான் எனக்கு கிஃப்ட்டு. சும்மா வந்துட்டு நான் கிஃப்ட் கொடுக்குறேன் கீக்கிமாக்கு அது கொடுக்குறேன்னு அதெல்லாம் எனக்கு பிடிக்காது. கிஃப்ட் எனக்கு பிடிக்காது. ஒரு விஷயம் தெரியுமா, கிஃப்ட் பிடிக்கும் அப்படின்றது வந்து ஒரு காலங்கள் இருந்தது. இப்பெல்லாம் வந்து நம்ம பிள்ளைங்க நல்லா வளர்ந்து பார்க்கணும் அப்படின்றது ஒரு காலங்கள் இருக்கு. கிஃப்ட் யார்கிட்டனா எங்கள் வீட்டுக்கார்ட்ட மட்டும் கிஃப்ட் எதிர்பார்ப்பேன், என் பொண்ணுகிட்ட எதிர்பார்ப்பேன், அது வேற விஷயம். அதெல்லாம் கேட்டு வாங்கிடுவேன், ஏன் எனக்கு கொடுக்கல அப்படின்றதுனா இல்லவா. எல்லாருமே ஃபேமிலியோட இன்னைக்கு சண்டே இல்லை, ஒன்றா உட்காந்து சாப்பிட்றது தான். இதில் ஒரே ஒரு முக்கியமான விஷயம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, எல்லா பிள்ளைங்களும் வேற லெவலில் டெடிக்கேட்டடாக ஒர்க் பண்ணுறீங்க. உங்கள் பாசத்தை வெளிப்படுத்துனீங்கன்னா சந்தோஷம். இந்த இடத்துல வந்து மதுரை டீமும் அவங்களும் சூப்பராக செலிப்ரேட் பண்ணாங்க. மீனாட்சி அம்மா கொடுத்தாங்க தான், அவங்க நார்மல் பெண்டன்ல கொடுத்தாலும் எனக்கு சந்தோஷம் தான். அம்மா வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம். Thanks to total Madurai team எல்லாருக்குமே நன்றி. அடுத்தது வந்து மெயினாக சொல்லணும் அப்படின்னா எல்லாருமே தான். நேற்று சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 25 குழந்தைங்களுக்கு பேகு, பென்சிலு, டப்பா அதெல்லாம் போட்டு கொடுத்துட்டு, அதெல்லாம் இன்னும் ப்ராஜெக்ட் போடல நான். அதெல்லாம் ஸ்கூல்ஸ்க்குலாம் வந்து பெரிய பெரிய ரவுண்ட் டேபிள் வித் சேர் குழந்தைங்க படிக்கிறதுக்கு. இப்போ நம்ம ப்ரைவேட் ஸ்கூல் போகிறப்ப எவ்வளோ எவ்வளோ பெரிய டேபிள்ஸ்லாம் உட்காந்து அந்த கிட்ஸ் ஒர்க் பண்ணுறாங்க ப்ராஜெக்ட், அந்த மாதிரி டேபிள்லாம் கேட்டாங்க, அதெல்லாம் வாங்கி கொடுத்தோம். இது ஏன் நான் இதை சொல்கிறோம் அப்படின்னா, இன்னும் நிறைய தேவைகள் உள்ளது, நம்ம செய்யலாம், தப்பு இல்லை. நான் நிறையா செய்யணுன்ட்டு இருக்கேன் எங்கள் பிள்ளைங்களையே. அப்போ ஒவ்வொரு ஊருமே இப்போ மதுரையில் வந்து எல்லாம் நம்ம பிள்ளைங்க எல்லாருமே செலிப்ரேட் பண்ணாங்க, கேக் பண்ணாங்க, எல்லாம் ஓகே, ஹாப்பி தான் எல்லாம். அது இல்லாமல் அடுத்த நாள் வந்து சபா அவங்கெல்லாம் சேர்ந்து இணைஞ்சு எல்லாருமே நசியம்மா எல்லாரும் இணைஞ்சு சாப்பாடு போட்டாங்க.
நான் யார் யாருக்கு சாப்பாடு போட்டாங்கன்னு சொன்னால் அது அந்த வேர்டிங் வந்து நல்லா இருக்காது. ஸோ ஒவ்வொரு ஆர்ஃபனேஜில் போயிட்டு தேவைகள் சந்தோஷமாக அவங்களோட பாராட்டுக்கள், அவங்களோட பிளெஸ்ஸிங்ஸு, அவங்களோட சந்தோஷமாக வாழ்த்துக்கள் கொடுத்தாங்க. நன்றி. மதுரையில் சிவா அவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு டீமாக சேர்ந்து, ராதே கிளாஸ் எல்லாருமே சேர்ந்து, இது கேர் ட்ரெண்ட்ஸ் அந்த குரூப்ஸ்லாம் சேர்ந்து அவங்கெல்லாம் வந்து ஒரு குரூப்ஸ்க்கும், மெயினாக சென்னையில் வந்து பிரீத்தி வந்து ஸ்ரீகுமரன் அவங்க வந்து தனியாக வந்து ஃபிசிக்கலி சேலஞ்சு குழந்தைங்களுக்கு நிறையா பண்ணியிருந்தாங்க. ஜேஜே பொட்டிக்கு ஏஞ்சலா தனியாக அது போய் பண்ணியிருந்தாங்க. எனக்கு இதுதான் பெருமையாக இருந்துச்சு. அப்புறம் பொள்ளாச்சி டீம் எக்ஸலண்ட்டாக பண்ணியிருந்தாங்க. அவங்க சாங் வந்து டவுன்லோட் பண்ணி போட முடியல, அது என்னன்னு தெரியல, ஏதோ காப்பிரைட்ஸ் கேட்டுச்சு, அதனால தான் அது டவுன்லோட் பண்ணி போட முடியல. மதுரை டீம் எல்லாமே பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணாங்க. நேற்று சென்னை டீமு ப்ளஸ் செலிப்ரேஷன் சித்துமாலாம் எல்லாருக்கும் ஃபுட்டு ரெடி பண்ணி ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. சொல்லும் போதே சென்னை டீம்னு சொல்லுங்கள், என் பேர் தனியாக சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லும்போது அது இன்னும் ப்ரௌட். அதுதான் அடக்கத்துக்கும், அதுதான் எல்லாரையும் விட்டு கொடுக்காம இழுத்து பிடிக்கணும். நான் ஃபஸ்ட்டு பண்ணுறேன், நீ ஃபஸ்ட்டு. நான் என்ன தெரியுங்களா பார்ப்பேன், கவனிப்பேன், யார் யார் என்னென்ன பண்ணுறாங்கன்றது அடுத்த விஷயம், எப்படி பேசுகிறாங்க, என்ன விதத்தில் பேசுகிறாங்க, எவ்வளோ ஒரு சுயநலம் இருக்குமா அப்படின்றது தெரிஞ்சிடும்ல நமக்கு. அதனால அதை மட்டும் நான் விட்டு கொடுத்துடவே மாட்டேன் யாரையுமே. அடுத்தது வந்து இதெல்லாம் ஏன் சொல்றேன்னா வெண்டாஸ் பார்ப்பாங்க, மக்களுக்கு தெரியுதான்னு தெரியல, உங்களுக்கு தெரியும் கண்டிப்பாக எல்லாருக்குமே இதை பற்றி. நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்கன்னு போடுங்க. சண்டே ஸ்பெஷலு நல்லா இன்னைக்கு நல்லா நான்வெஜ் சாப்பிட்ருப்பீங்க. நாங்கள் அடுத்த வாரத்துக்கு அடுத்த வாரம் சாப்பிடுவோம். நல்லா இருந்துச்சுங்க, எல்லாருமே நல்லா பண்ணாங்க. நிறைய பேர் ஆர்ஃபனேஜஸ் கொடுத்துருந்தாங்க. பெங்களூர்லேருந்து வந்திருந்தாங்க, மயில் அவங்கெல்லாம் வந்திருந்தாங்க, நிறைய ஊர்லேருந்து வந்திருந்தாங்க. டோட்டலி ஹாப்பி, பிளெஸ்டாக ஃபீல் பண்ணேன். எனக்கு இந்த கிஃப்டெல்லாம் இல்லாமல் இருந்தது ஓகே, பட் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துட்டாங்க. அது வாங்கலைன்னா கோச்சுக்கிட்டாங்க. அது எனக்கு ரொம்ப ஹர்ட் ஆயிருந்துச்சு. அது கண்டிப்பாக ஹர்ட் ஆச்சு. ஏன்னா எனக்கு வந்து கிஃப்ட் பிடிக்காதுன்னு சொல்லி நீங்கள் கொடுத்தது தப்பு, எனக்கு பிடிக்கல அது. அது சரி நான் வாங்கிட்டேன், பட் இன்னமுமே சொல்லுவேன், அது எப்படியாவது நான் ரிட்டர்ன் கொடுக்குற முடியல, நான் அவ்வளோ சீக்கிரம் தூங்க மாட்டேன். ஐயோ அதெல்லாம் வந்து அவங்க கஷ்டப்படுற ஒரு விஷயத்த நான் வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து யார்கிட்டையும் ஒரு காலங்கள் இருக்கும் தான், இல்லைன்னு சொல்ல. ஏன்பா போருமா போருமா? ஹாப்பி தான். Thank you எல்லாருக்கும், thank you so much. நன்றி நன்றி நன்றி. நீங்கள் கொடுக்குற support, fashion with Keerthi YouTube channel, Insta channel, ஃபேஸ்புக்குக்கெல்லாம் நீங்கள் சப்போர்ட் கொடுத்து விமன் ஆண்டர்பிரனர் வளர்ந்து உயர்ந்து இன்றைக்கி பெரிய லெவலில் வேறு லெவலில் இருக்காங்க. இப்போ தான் சொல்கிறேன், ஃபாரின் நிறைய கண்ட்ரீஸ்க்கு அனுப்புவாங்க. இப்போ கனடாக்கு கேஷுவலாக, டென்மார்க்கு கேஷுவலாக, எல்லா கண்ட்ரி, UK, US, Australia, Switzerland எல்லாத்துக்கும் அனுப்புகிறாங்க. But I am very happy. நிறைய கண்ட்ரிலேருந்து விஷஸ் கொடுத்துருந்தீங்க, மக்களுக்கு நன்றி. மக்கள் நிறைய விஷஸ், நிறைய பாராட்டுக்கள், நிறைய சந்தோஷங்க. பறக்க விட்டீங்க. ஒரு வாரமாக நான் தான் செலிப்ரேட் பண்ணுறேன். இதுக்கப்புறம் பர்த்டே செலிப்ரேஷன் இருக்கக்கூடாது, தயவு செஞ்சு நிறுத்திடுங்க. தேவையில்லாதது ஒரு விஷயத்த ஒரு நாள் ரெண்டு நாள் பண்ணுங்க, அதுக்கப்புறம் வேண்டாம் ப்ளீஸ். ஹாப்பியாக நம்மெல்லாம் உங்களோட சேர்ந்து இணைந்து சந்தோஷமா இருக்கலாம். உங்க எல்லாருக்குமே advance happy birthday to all. ஏன்னா நீங்கள்லாம் இன்னும் நல்லா ஆயுள் ஆரோக்கியத்தோட எல்லா செல்வங்களும் பெற்று நல்லா இருக்கணும். ஃபர்ஸ்ட் நான் இந்த இடத்துல இருந்து தலை வணங்கி எல்லாருக்கும் நன்றி சொல்றேன். வந்துட்டாங்க, நான் கிளம்புறேன். Thank you, love you all.